ஹாய் உறவுகளே, welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, என்னக்கிட்ட தையல் கற்றுக்கிட்ட ஒரு பாப்பா, அந்த பாப்பா வந்து மொத மொத நான் தைச்சதுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்கு ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தாங்களாம். அப்புறம் அவங்க மனசுக்கு தோணியிருக்கு, நம்ம முதல்ல நம்ம கற்றுக் கொடுத்த பாக்கியத்தம்மாவுக்கு ஒரு ப்ளவுஸு நல்லா டிசைனாக தைச்சி கொடுக்கணும். ஆல்ரெடி அந்த பாப்பாவுக்கு வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன், இந்த மாதிரி தைக்கணும் டிசைன் ப்ளவுஸுன்னு. அப்போ என்ன செஞ்சுருக்காங்க, கை டிசைன் மட்டும் வச்சு பானைக்கு வச்சு தைச்சிருக்காங்க. பாருங்கள், லைனிங் ப்ளவுஸ் தான் அது. என்கிட்ட வந்து அந்த பாப்பா கேட்டுச்சு, நான் நல்லா தைச்சிட்டேன்ல, நீங்கள் தானே எனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தீங்க நல்லா தைச்சேன்னு, அதனால் எனக்கு வந்து உங்களுடைய ப்ளவுஸை கொடுங்க, நான் உங்களுக்கு ஒன்று தைச்சி காட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன பாப்பா நீங்கள் தைச்சிக்கிட்டு வாங்கன்ட்டு நான் இந்த ப்ளவுஸும் இதுக்கான லைனிங்கும் அந்த பாப்பாட்ட கொடுத்துட்டேன். அந்த பாப்பா பானைக்கு வச்சு தைச்சிருக்காங்க. அந்த பானைக்கு பாருங்கள், இப்போ ரெண்டு ஒரு ஒரு மாதம் தான் நம்மள்ட்ட கிளாஸ் வந்தாங்க. பானைக்கு வச்சு தைச்சிருக்காங்க. பார்டர்லாம் போட்டு ஏதோ அவங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்ச அளவுக்கு கட் பண்ணி தைச்சிருக்காங்க. அது மாதிரி பாவும் பார்த்திங்கன்னா அந்த ஜருகையை எடுத்து பா அப்படியே வச்சுருக்காங்க. அந்த முயற்சிக்கு நான் பாராட்டுறேன். தச்சு கற்றுக்கிட்டாங்க. ஒரு அதிக நாள் வரல, ஒரு ஒரு இருபத்தஞ்சி முப்பது நாள் தான் வந்தாங்க. ஆனால் அவங்க அந்த ஸ்கூல் லீவ் டைமில் வந்தாங்க. ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ரிசல்ட் வரும்போதுக்கு நான் வரேம்மா அப்படின்ட்டு வந்தாங்க. பாருங்கள், அவங்க அந்த பானைக்கு இப்போ என்னோடய அளவுக்கு இதை வெட்டி தைச்சிருக்காங்க. நான் அளவு ப்ளவுஸும் அவங்ககிட்ட கொடுத்தேன் அந்த பாப்பாட்ட. இப்போ பின்பக்கத்துக்கான பானைக்கு தைச்சிருக்காங்களா? இப்போ பின்பக்கத்துக்கான பானைக்கு தைச்சிருக்காங்க. தச்சுட்டு ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச அளவு இந்த அளவுக்கு ஒரு ப இருபது நாளில் ட்ரைனிங் வந்துட்டு கற்றுக்கணுங்கிறது கொஞ்சம் ஏன்னா எனக்கு பாராட்டுற மாதிரி ஒரு விஷயம். ஓகேவா? அப்புறம் பார்த்திங்கன்னா முன்பக்கமும் தைச்சிட்டாங்க. முன்பக்கமும் நல்லா மெயினாக அந்த பட்டி நான் சொல்லி கொடுத்த மாதிரியே அந்த பாப்பா தைச்சிருக்காங்க. என்னென்னா ஊக்குப்பட்டி ஊக்குப்பட்டி கட்டுவோம்ல, அது பிசுறுகள் தெரியாமல் தைக்க சொல்லி சொல்லி கொடுத்தேன், அதையும் தைச்சிருக்காங்க. கிளாத் பத்தலைன்னா நம்ம மாற்று கிளாத் வந்து கனமாக வச்சு தைக்கலாம் அப்படிங்கிறதையும் சொன்னேன். அது மாதிரி தைச்சிருக்காங்க. டாட்டும் போட்டிருக்காங்க. சரி, ஓரளவுக்கு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டாட்டும் போட்டாங்க. அதே மாதிரி ரெண்டு ஃப்ரண்ட்டு பக்கம் ரெண்டு இதுவுமே தைச்சிட்டாங்க. தைச்சிட்டு பத்தலைன்னா இந்த மாதிரி பட்டி கொடுத்து வீப்பட்டி வைக்கலான்னு அந்த வீப்பட்டியும் பெஸ்ட்டாக தைச்சிருக்காங்க.
அந்த பாப்பா வந்து நல்லாவே வீப்பட்டியும் தைச்சிருக்காங்க. அது மாதிரி கழுத்து பெரட்டி தைக்கிறது வந்து கொஞ்சம் இந்த கார்னரில் போடணும், இருந்தாலும் இப்படி போட்டாங்க. சரி, ஓகே, பரவாயில்ல. அவங்களுக்கு அவங்களோட முயற்சியை நான் பாராட்டுறேன். அதுக்கப்புறம் கையில் தான் அவங்க கோளாறு பண்ணிட்டாங்க. கையில் வந்து அவங்களுக்கு பட் தெரியல, தெரியலன்னா தெரியலன்னு சொல்லாதீங்கம்மா, நான் ஆர்வப்படுறேன், ஆனால் எனக்கு நேராக நீங்கள் தச்சு காட்டுங்க இன்னும் ஒரு தடவை அப்படின்னாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச அளவு டிசைன் இந்த பஃப் வைப்போம் இல்லையா, அது மாதிரி வச்சுருக்காங்க. வச்சுட்டு அவங்களுக்கு இது இது எப்படி எந்த பக்கம் எப்படி வச்சு தைக்கிறதுங்கிறத அவங்க எனக்கு இன்னொரு தடவை சொல்லி கொடுங்கன்ட்டு இப்போ ஞாயிற்றுக்கிழமை லீவ் வந்துச்சு இல்லையா, அன்றைக்கி வந்தாங்க. வந்து இதை கொடுத்துட்டு போனாங்க. இப்போ இன்றைக்கி வந்து வந்திருக்காங்க, அந்த சகோதரி வந்து வந்திருக்காங்க. இப்போ இந்த கையை வந்து நம்ம இந்த இதில் எப்படி நம்ம ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இன்ன இந்த ப்ளவுஸில் எப்படி நம்ம ஜாயின் பண்ணுறதுன்னு தான் இப்போ இன்றைக்கி வீடியோவே நான் போட போகிறேன். பரவாயில்ல, அவங்க இவ்வளோ தூரம் நம்ம லைனிங் வந்து ஒரு அதிகபட்சமாக ஒரு இருபது நாள் தான் வந்திருப்பாங்க. அதுலேயும் கரெக்டாக தரமாக வந்தது பத்தொம்போது பதினெட்டு நாள் தான் வந்திருப்பாங்க. அதுக்குள்ளே அவங்க வந்து ஜாக்கெட் தானாக வெட்டி சாதா ப்ளவுஸ் அவங்க அம்மாவுக்கு தைச்சி கொடுத்துட்டாங்க. பட்டு நம்ம டிசைனு லைனிங்குன்னு சொல்லி கொடுத்தேன் பாருங்கள், கொஞ்சம் ஹார்டு தானே அவங்களுக்கு. அதை பழகும், அதை தச்சுட்டு கொஞ்சம் அவங்களுக்கு சரி அம்மாவுக்கு வந்து அம்மாட்டே கொடுத்து தெளிவாக நம்ம பார்த்துக்குருவோன்ட்டு எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. அதனால் இப்போ அதை வந்து அந்த ப்ளவுஸை வந்து நம்ம கை தைக்க போகிறோம். எப்படி தைக்கிறதுங்கிறத நான் சொல்கிறேன். வாங்க இப்போ ப வீடியோக்குள்ளே போய் அந்த பாப்பாவும் பக்கத்தில் நிற்பாங்க, பட் அவங்க வந்து ஃபேஸ் காட்ட மாட்டாங்க. அதனால் நீங்கள் நான் பார்க்குற மாதிரி எனக்கு தச்சு காட்டுங்கம்மா அப்படின்னாங்க. சரி ஓகே பாப்பா அப்படின்னு சொன்னேன். இப்போ அந்த ப்ளவுஸ் தான் தைக்க போகிறோம். அந்த ப்ளவுஸ் எனக்கான ப்ளவுஸ் தான். இவ்வளோ வேலைகளும் அந்த பாப்பா பார்த்துட்டாங்க. லைனிங் கொடுத்து தச்சு பெரட்டி இது மாதிரி கொடுத்துட்டாங்க. இது ஷோல்டரில் ஜாயின் பண்ணிவிட்டு கை தைக்கிறது, இது அவங்களுக்கு ஒரு விதமான தயக்கமாக தெரிஞ்சிருக்கு. அதனால் நம்மள்கிட்டயே திருப்பி கொண்டு வந்து இதை நீங்களே தச்சு காட்டுங்கம்மா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துட்டாங்க. சரி, முயற்சிக்கு பாராட்டுக்கள். ஓகே, வாங்க இப்போ நம்ம இதை எப்படி தைக்கிறதுன்னு தப்போம். இப்போது பின்பக்க அளவை எடுத்து நம்ம ஒன்று போல் நீ விட்டு போட்டுக்கிட்டோம். இப்போ ஃப்ரண்ட் பக்கம் தைச்சிருக்காங்க இல்லையா, அதில் வந்து அளவு பாருங்கள் கூட இருக்குது. அதை வந்து நம்ம முன்பக்கம் கப் சைஸ் இருக்குல்ல, அந்த பக்கமாக நம்ம ஒரு மூணு இன்ச்சு மூன்றரை இன்ச்சு அளவுக்கு பிடிச்சி விட்ருவோம். அது மாதிரி தான் நான் இப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா கூட இருக்குன்ட்டு நம்ம வெட்ட வேணாம், வெட்டினா திருப்பி ஏன்னா அவங்க நல்லா ஒன்று பிசுறு தெரியாமல் மடித்து தைச்சிருக்காங்க, அதுக்காக அப்படி தைச்சிக்கிட்டேன். அப்புறம் ஷோல்டரில் வந்து முன்ன பின்ன இருக்கிற கை பக்கத்தை முன்ன பின்ன வச்சுட்டு கழுத்து பக்கம் வந்து கரெக்டாக இருக்க மாதிரி வச்சு ஜாயின் போட்டுக்கிட்டேன். எப்பயுமே ஷோல்டருக்கு வந்து ரெண்டு ஜாயிண்ட்டு தான் போடணும். அது மாதிரி நான் ரெண்டு தையல் கொடுத்துக்கிட்டேன். அப்புறம் நல்லா ஒன்று போல் நீ விட்டுக்கிட்டு அந்த ஜாயிண்ட்டை முதுகு பக்கமாக எடுத்து விட்டுட்டு கையை வந்து ஃப்ளீட் வந்து இந்த இடத்துல தான் அவங்க தயங்கியிருக்காங்க. இல்லைன்னா இந்த சூப்பராக அவங்க தச்சிருப்பாங்க. ஒரு ஃப்ளீட் வச்சுட்டாங்க. திருப்பி ரெண்டாவது ஃப்ளீட்டை அதே வாட்டத்துக்கு மடித்து நம்ம வச்சுக்கிட்டு தைச்சோம் அப்படின்னா அது கரெக்டாக அமைஞ்சிருக்கும். பட் அதை கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்க. இதுதான் அவங்க இந்த ப்ளவுஸில் செஞ்ச கொஞ்சம் கோளாறு. இது இப்போ அவங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஓகே, நம்மக்கிட்ட நம்ம தச்சுக்கிட்டு இருக்கோம், அவங்க பார்க்குறாங்க. இப்போ இந்த ஃப்ளீட் வந்து நான் கரெக்டாக அதே மாதிரி ஒரே பக்கத்தை தச்சுட்டு அவங்க தைக்கணும்னு முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுதான் அவங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருந்திருக்கு. இப்போ நான் ரெண்டு பக்கமும் அந்த ஃப்ளீட்டை வந்து எந்த பக்கம் ஃப்ளீட் வச்சோமோ அதே மாதிரி ஃப்ளீட்டை வச்சுட்டு நான் ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணும்போது எனக்கு கரெக்டாக இருக்குது. ஓ இப்படியாம்மா, சாரிம்மா, நான் இதை கொஞ்சம் யோசிக்காமல் செஞ்சிட்டேம்மா, சாரிம்மா, இல்லைன்னா தச்சே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருப்பேன் அப்படின்னாங்க. பரவாயில்ல பாப்பா, தெரிஞ்சுக்கோங்க, அடுத்தடுத்து நீங்கள் கரெக்டாக தச்சுக்கோங்க அப்படின்ட்டு. இப்போ இதெல்லாம் நம்ம ஓவர்லாக் போட்டுக்கலாம். அந்த சென்ட்ரு ஃப்ளீட்லாம் வந்து நம்ம ஓவர்லாக் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த ஜாக்கெட்டில் வந்து கை தச்சிட்டோம். இப்போ மடித்து எப்படி அளவுகள் எடுத்து நம்ம தைக்கிறது, ரெண்டு கையுமே நம்ம அதே மாதிரி ஃப்ளீட்டை கரெக்டாக ஒன்று போல் ஃபஸ்ட்டு எப்படி ஃப்ளீட் வச்சுருக்கோமோ அதே பக்கத்தில் தூக்கி தூக்கி வச்சு நம்ம தச்சிக்க வேண்டியது. தச்சுட்டு இப்போ நான் ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். நம்மளுக்கு இப்போ ஜாக்கெட்டு தச்சாச்சு. ரொம்பவே அந்த பாப்பாவுக்கு புரிகிற மாதிரி நான் வாயிட்டு சொல்லிவிட்டு இப்போ தையல்லையும் நான் தச்சுக்கிட்டேன் பாருங்கள். இப்போ கை ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே மடித்து போட்டு கையளவுலேருந்து இடுப்பளவை அப்படியே ஜாயின் பண்ணிக்கிறோம். ஏன்னா இடுப்பில் வந்து ஃப்ரண்ட்டு பக்கம் வந்து எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் ஆம்கோல் அளவில் வச்சு பார்க்கும்போது கூட இருந்துச்சு. அதுக்காக நம்ம ஒரு மூணு இன்ச்சு அளவுக்கு அந்த டாட் கம்பல்சரி போடணும். சில பேர் கரெக்டாக வெட்டுறதுனால போட மாட்டாங்க. இது கொஞ்சம் தையலில் துணி எக்ஸ்ட்ரா இருந்ததுனால நான் அந்த தையலை போட்டுக்கிட்டேன். இப்போ ரெண்டு பக்கமும் கையோடு சேர்த்து நம்ம இடுப்பு தையல் போட்டுக்கிட்டோம். பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக ப்ளவுஸு ரெடி ஆயிருச்சு. இப்போ அளவு பார்த்து அளவு ப்ளவுஸை வச்சு அளவு பார்த்து நம்ம எப்படி இருக்குது அப்படி அளவு பார்த்துக்கிட்டு கூட இருக்குங்கிற பட்சத்தில் இன்னொரு தையலை நம்ம எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். அது மாதிரி தான் நான் அளவை பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கூட இருக்கா ஒரு தையல் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறோன்னு போட்டுக்கிட்டேன். இப்போ நான் தச்சுட்டு அந்த பிசுறு நூல்லாம் வெட்டி விட்டுக்கிறேன் பாருங்கள். எக்ஸ்ட்ரா இருக்க நீட்டிக்கிட்டு முன்னே பின்ன சிலும்பிக்கிட்டு இருக்க கிளாத்தெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ ப்ளவுஸ் ரெடி ஆயிருச்சு. இது ஊக்கு கட்டி உங்கள்கிட்ட நான் போட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பாப்பா எடுத்த முயற்சிக்கு நான் பாராட்டுறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ ஃப்ரெ அதே மாதிரி கழுத்து வீப்பட்டி கொக்கிப்பட்டி எல்லாம் தைச்சிருக்காங்க, கிராஸ் பட்டியும் தைச்சிருக்காங்க. இப்போ நம்ம பிசுறுகள் தெரியாமையும் தைச்சிருக்காங்க அந்த பட்டியை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம அமுதா பாப்பாவுக்கு ஒரு லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. Okay bye.